பக்கத்துல ஒரு சர்ச்சில் ஏல முட்டிருந்தாங்க இருந்தாங்க நின்னு அப்படியே பராக பாத்துட்டு இருந்தானா நீ மெட்ராஸ்ல இதே மாதிரி ஒரு பெரிய ஹார்மோனிய பெட்டி வாசியல அது ஞாபகம் வந்துருச்சு ரெண்டாயிரம் ரூபா உள்ள வாங்கி வந்து ரெண்டாயிரம் ரூபாயா எதுக்கு சும்மா வேஸ்ட் தானே உனக்கு நான் எது வாங்கிட்டு வந்தாலும் வேஸ்ட் தான் அந்த விளக்கெண்ண வாங்கிட்டு வந்தா தான் பிடிக்கும் ரெடியா வேஸ்ட் ஆகிஸ்ட் ஆகுது விளக்கணைனா விளக்கணை தான் மொத்தமா அழுக்கு துணி போட்டு வைக்கிறதுக்கு இதான் அம்சமான விஷயம் பெரிய வழக்கன்னு வாங்கிட்டு வந்தது கரெக்டா போச்சு நீ இந்த மாதிரி ஏதாச்சும் இடத்துல பண்ணுவேன் எனக்கு நல்லா தெரியும் அதனாலதான் உனக்கு பாத்தியா இது ஐயோ ஒரு இங்க என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது எச்சு பரவாயில்ல மாமா சொந்தத்துக்குள்ள என்ன எச்சு

Yeah.

தியாகம் ஆகிறதுக்குள்ள எனக்காக ஒரு பாட்டு பாடு கவி கவி பெரிய தம்பி ரொம்ப ஆசைப்பட்டு கேக்குறான் அவனுக்காக ஒரே ஒரு பாட்டு பாடு அவர் ஆசைப்பட்ட அதுக்காக நான் எப்படி மாமா பாட முடியும் யாருக்காகவும் பாட வேண்டாம் ஆயிரக்கணக்கான கீதங்கள் அழிய போகுதுன்னு இப்ப சொல்லிய நீ மனசு வச்சா அதுல உன்னையாவது காப்பாத்தலாம் கவிதா, எனக்கு அதுதான் பாட கவி கவி மனவரது ஏய், என்ன

போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அது சட்டவிரோதமா சந்தன மரத்தை தேக்குனா ஒரு நாளைக்கு பதினஞ்சு கூடினாங்க சந்தன மரம் ஐம்பது சொன்னாங்க சரி ரெண்டும் மரம் தான் சந்தனத்தையே வெட்டி என்னமோ சந்தன மரத்தை வெட்டும் போது வாசமையா வர மாட்டேங்குது அரைச்சு பூசு வாசம் வருதுன்னு தோழி மாதிரி அரைக்கும் போது வாசமா வருது குழம்புலாம் டேய்

சுதந்திர போராட்டத்துல ஜெயிலுக்கு போனதுக்கு உங்க அப்பச்சிய எங்க மாமனார் மூணு நாளா வீட்டுக்குள்ள விடல இந்த வீட்டு போலீஸ் கீழே ஏதாச்சும் வந்துச்சே அப்புறம் இந்த கிழவி நீங்க உயிரோட பார்க்கவே மாட்டீங்க அப்புறம் என்னடா உங்க இஷ்டத்துக்கே ஆடுங்க என்னமோ சந்தன மரம் வெட்டுறதுக்கு போய் நம்மளை பத்தி சோபராஜ் மாதிரி பேசுறாங்க இப்படிதான் போன ஒரு மூணு மாசத்துல வந்துட்டா போகுது மத்தவங்க நல்லா இருக்கணும் இருக்கணுங்கிறதுக்காக கஷ்டப்படக்கூடிய உங்க நல்ல மனச என்னால புரிஞ்சுக்க முடியுது அதுக்காக தப்பு வேலைக்கு போகாதீங்க இதை நான் எந்த உரிமையும் உங்ககிட்ட சொல்ல முடியும் உங்க செயலுக்கு போயிட்டா வருத்தப்படுறது உங்க வீட்டுல இருக்கிறவங்க மட்டும் இல்லை அந்த காலத்துல மாரியா தான் நோம்பினா மஞ்ச தண்ணி தான் ஊத்துவாங்க இப்ப என்னடானா கலர் கலரா சாய தண்ணி ஊத்துறாங்க சாய தண்ணி மாரியாத்தாக்கு ஜீன்ஸா மாட்டி விட்டுருவாங்க <music/> <Overlap/> <music/> <Overlap/> <music/> <Overlap/> <music/> <Overlap/> <music/> <Overlap/> <music/> <Overlap/> <music/> இவளக்கான உழைப்பை புரிந்து விட சாயப்படவில்லை பார்க்கிறேன் பாக்குறேன் தெரியாத ஊத்திட்டேன் அதனால என்ன என் கையாலதான் சாயப்படவை கட்டணும் விதி இருந்தா விட்டா போயிடும்

வீதி நீ உடச்சிரு பெரிய தம்பி ஏன் என்ன உடச்சு சொல்றீங்க உங்க வேண்டுதல ஏ வேண்டுதல பாதியிலே முடிஞ்சு போச்சு வீதி நீ உடச்சிரு ஓ வேண்டுதல வேற நிறைவேறட்டும் ஓ உங்க வேண்டுதல முடிஞ்சு போச்சுங்களா கவலே கவிதா நான் கல்யாணம் பண்ணிக்கணும் கரவளே கவிதா நான் கல்யாணம் பண்ணிக்கணும் கவலே கவிதா கல்யாணம் பண்ணிக்கணும் கல்யாணம் பண்ணிக்கணும் சொல்ல வச்சு உனக்கு போய வேண்டாம் தப்பு கட்டிக்கு போறவளுக்கு பொட்டு வச்சு விட்ட என்ன தப்பு